ஒன்பது அணுகுண்டுகளை தயாரிப்பதற்கு ஈரான் தயாராக இருக்கிறது. ஈரான் நினைச்சா அடுத்து வரும் ஒரு மாசத்திலேயே வந்து ஒன்பது அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும். அதற்கு தேவையான யுரேனியமும் ஏனைய வசதிகளும் ஈரானிடம் இருக்கிறது என்று சொல்லிக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அதுதான் மிக முக்கியமானது. I A E A சொல்லியிருக்கிறது. அதாவது சர்வதேச அணுசக்தி முகமை என்று சொல்லி நாங்கள் தமிழ்ல சொல்லலாம். I A E A சொல்லியிருக்கிறது. இதுக்கு முதல் அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் எல்லாம் சொன்னது ஈரானிடம் இன்னமும் அணுசக்தி பவர் இருக்குன்னு சொல்லி அதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump வந்து நம்பல. அதுக்கு பிறகு அமெரிக்காலேருந்து வெளிவார பிரபலமான ஊடகங்கள் பத்திரிகைகள் எல்லாம் சொல்லிச்சுது, இல்லை இல்லை நீங்க தாக்குதல் நடத்தினது வீணானது, ஈரான்கிட்ட வந்து இப்பவும் யுரேனியம் இருக்குது, அவர்களுடைய அணு மையங்கள் வந்து முழுமையாக அழிக்கப்படலை என்று சொல்லி சொல்லிச்சுது. அதையும் Trump வந்து நம்பல, அதை வந்து நிராகரிச்சார். இந்த ஊடகங்கள் எல்லாம் பொய் சொல்லுது, விலை போயிட்டெல்லாம் கடுமையாக கண்டனம் வெளியிட்டார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா I A E A அமைப்பே சொல்லி இருக்குது. இதுக்கு Trump என்ன சொல்ல போறார்ன்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே இந்த காணொலியில நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த I A E A யார், அவர்கள் சொன்ன கருத்து ஏன் முக்கியமானது, அமெரிக்கா இதை ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா, சர்வதேச அணுசக்தி என்று வரும்போது ஐஏஇனுடைய பங்கு என்ன, அமெரிக்காவினுடைய பங்கு என்ன, அப்படி என்று சொன்னா ஈரான் மேல அமெரிக்கா மீண்டும் தாக்குதல் நடத்துமா, என்னதான் நடக்க போகுது, இதை பற்றி விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I A E A சர்வதேச அணுசக்தி முகமை, இது வந்து ஐக்கிய நாடுகள் சபை இருக்குத்தானே, அதனுடைய ஒரு கிளை அமைப்பு. இவர்களுடைய வேலை என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல எந்தெந்த நாடுகள் அணுகுண்டு வச்சிருக்குது, அணுசக்தியை பயன்படுத்துது, அது எல்லாத்தையும் வந்து கண்காணிச்சு அதை வந்து கட்டுப்படுத்துறது, கண்ட்ரோல் பண்றது. ஒரு சில நாடுகளை வந்து கட்டுப்படுத்த மாட்டுது, அது தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் ஏனைய நாடுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. இது பேரளவில் மட்டும்தான் இயங்குது, உண்மையிலேயே கண்ட்ரோல் பண்ணுதா இல்லையான்றது அது வேற பிரச்சனை. எனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு கிளை நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அமைப்பினுடைய தற்போதைய தலைவர் ரஃபேல் Grossi, இவர் சொல்லியிருக்கார், ஈரானிடம் இன்னமும் நானூறு கிலோவுக்கு மேற்பட்ட யுரேனியம் இருக்கிறது, அதுவும் அறுபது சதவீதம் என்ரிச்ட் பண்ணப்பட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறது. அது வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு என்ரிச் பண்ணப்பட்டால் அது பெரிய வேலை இல்லை, மிக விரைவாகவே செய்ய முடியும். தொண்ணூறு சதவீதத்துக்கு என்ரிச் பண்ணப்பட்டால் உடனடியாகவே ஈரானால வந்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியும், ஒரு மாசத்துக்குள்ளேயே தயாரிக்க முடியும். அதுவும் ஒன்றல்ல ரெண்டல்ல ஒன்பது அணுகுண்டுகளை ஈரானால உடனடியாக தயாரிக்க முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கார் ரஃபேல் Grossi. இதை வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump அவர்கள் ஏற்றுக்கொள்ள போறாரா இல்லையா என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஈரானுடைய அணுசக்தி வந்து இன்னமும் அழிக்கப்படையல, அது அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி ஏனைய சக்திகள் எல்லாம் சொன்ன போது அதை Trump ஏற்றுக்கொள்ளல. எனவே இந்த கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ள போறாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வந்து ரஃபேல் Grossi வந்து ஈரானுக்கு போறதுக்கு ஒரு முயற்சி ஒன்று செய்கிறார். ஈரானுக்கு போயிட்டு அங்கே பாதிக்கப்பட்ட இடங்களை, அதாவது வந்து அமெரிக்கா குண்டு போட்ட இடங்கள் இருக்கு தானே, ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் என்று சொல்லி அந்தந்த இடங்களுக்கு போயிட்டு நேரடியாக பார்க்கறதுக்கு இவர் ஒரு முயற்சி ஒன்று செய்கிறார். அதுக்கு வந்து ஈரானிய அரசாங்கம் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறது. குறிப்பாக ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அகர்சி மூஞ்சல் அடித்த மாதிரியே சொல்லிட்டார், எங்கட நாட்டு பக்கம் நீங்க வரவும் கூடாது, இங்க வந்து ஆராய்ச்சி செய்கிறேன் கண்காணிக்கிறேன்னு சொல்லி இந்த பேர்ல வரவே கூடாது, உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னது மட்டுமில்லாமல் ஈரானிய பாராளுமன்றத்தில் அவசர அவசரமாக ஒரு சட்டம் ஒன்று நிறைவேற்றப்படுது. அந்த சட்டத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த சர்வதேச அணுசக்தி முகமை இருக்குத்தானே I A E A, அவர்கள் வந்து நாட்டுக்குள்ள வரப்படாது, வந்து ஆராய்ச்சி செய்கிறது, ஆய்வு செய்கிறது, கண்காணிக்கிறது, இந்த மாதிரி எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாது, அதை ஈரானிய அரசாங்கம் தடுக்கிறது, மறுக்கிறது என்று சொல்லி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி ஈரான்ல வந்து ஒரு மிகப்பெரிய சபை ஒன்று இருக்குது. அதாவது மிக மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதும் அதை அங்கீகரிக்கிற சபை ஒன்று பாதுகாப்பு சபை, செக்யூரிட்டி கவுன்சில் என்று சொல்லி சொல்றது பாதுகாப்பு சபை. அவர்களும் அனுமதி வழங்கி இந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாச்சு. எனவே அந்த சட்டத்தை வந்து மேற்கோள் காட்டி ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்கார், இந்த சட்டத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டே ஆகணும், எனவே சர்வதேச அணுசக்தி முகமை நீங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லி அவர் மறுத்திருக்கிறார். இப்ப வந்து பிரச்சனை வந்து ஈரானுக்கும் இந்த ஐஏஇஏக்கும் போய்கொண்டிருக்குது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஐஏஇஏனுடைய தலைவர் ரஃபேல் Grossi இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார், ஈரானிடம் ஒன்பது அணுகுண்டுகள் இருக்கின்றன என்று சொல்லி. இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, அப்படின்னு சொன்னா இனி திரும்பவும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமா, திரும்பவும் அமெரிக்கா போயிட்டு தாக்குதல் நடத்துமா? அப்படி தாக்குதல் நடத்துறதாக இருந்தால் அவர்களுடைய இலக்கு என்னவாக இருக்கும்? முதல்ல அமெரிக்காவுக்கு தெரியுமா அல்லது இஸ்ரேலுக்கு தெரியுமா ஈரான் எங்க அந்த என்ரிச் பண்ணப்பட்ட யுரேனியத்தை வச்சிருக்குன்னு சொல்லி, எந்த இடத்துல ஒளிச்சு வச்சிருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஏன்னு சொன்னா மிக ரகசியமான இடங்கள் இன்னும் நிறைய இடங்கள் ஈரானுக்குள்ள இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன செய்ய போகின்றன என்றது எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இப்படியாக சில பல விஷயங்கள்ல வந்து ஈரான் உறுதியாக இருக்கிறபடியால தான், நம்பிக்கையோடு இருக்கிறபடியால தான் அமெரிக்காவை வந்து தொடர்ந்தும் எதிர்த்து கொண்டே வருகின்றார்கள். இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை வந்தது தானே, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஈரானுடைய supreme leader Ayatollah Ali Khamenei வந்து தொலைக்காட்சியில உரையாற்றினவர். அவருடைய உரையில வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கடுமையான கண்டனங்கள்லாம் தெரிவிக்கப்பட்டது. ஒன்றும் அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் செய்து எங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வந்துட்டது, சண்டையை நிறுத்திட்டுன்னு சொல்லி அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல வரையில. ஈரானை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா நாங்கள் இஸ்ரேலை வந்து தரமட்டமாக்கி இருப்போம், இஸ்ரேலில் கதையை முடிச்சிருப்போம் என்றுதான் ஈரானுடைய நிலப்பாடு. எனவே அந்த ஒரு இலக்கை அடைய விடாமல் குறுக்க வந்து விழுந்துட்டது அமெரிக்காவால் கொண்டு வரப்பட்ட இந்த தற்காலிக சமாதானம், தற்காலிக போர் ஓய்வு என்றுதான் ஈரானுக்கு இருக்கக்கூடிய கோபம். எனவே ஈரான் வந்து அமெரிக்கா வந்து எப்பவுமே தள்ளித்தான் வச்சிருக்குது, ஒரு கடுமையான தொனியில தான் அமெரிக்காவோட கதைச்சு கொண்டு வருது. சரி, ஈரானுக்கு வந்து I A E A மேல அப்படி என்ன கோபம் என்று கேட்டா சில காரணங்கள் இருக்குது. உதாரணமாக இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு மேல தாக்குதல் நடத்துது. I A E A வந்து தட்டி கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கல, தங்கட பாடல பேசாம இருந்துட்டோம். அதுக்கு பிறகு வந்து அமெரிக்கா அத்துமீறி வந்து நாட்டுக்குள்ள குண்டு போட்டுட்டுன்னு சொல்லி ஈரான் குற்றம் சாட்டினது. அமெரிக்கா வந்து குண்டு போடும்போது I A E A வந்து அதை கண்டிச்சதா? இல்ல, எதுவுமே செய்யல. எனவே முக்கியமான சந்தர்ப்பங்கள் எல்லாம் பேசாம வாயை மூடிக்கொண்டு இருக்கிற இடமே தெரியாம இங்கே ஒரு ஓரமா இருந்து போட்டு இப்ப வந்து நின்று நாங்க ஈரானுக்கு போறோம், அங்க ஆய்வுகள் செய்ய போறோம், கண்காணிக்க போறோம், மேற்பார்வை செய்ய போறோம் என்று சொன்னா அதை ஈரான் அனுமதிக்குமா? இல்ல. இதுதான் ஈரானுக்கும் I A E ஏக்கும் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னால பின்னணியில ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. அந்த கதையும் சொல்றேன்னு கேளுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடப்பட்டது. அது என்ன ஒப்பந்தம் என்று சொன்னா, ஈரானுக்கும் சில சர்வதேச சக்தி வாய்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம், அணுகுண்டு ஒப்பந்தம், அணுசக்தி ஒப்பந்தம் என்று சொல்லலாம். அந்த ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்து போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பக்கம் ஈரான், மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா, பிரித்தானியா, Germany, France, Russia and China. இந்த நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது, அணுகுண்டு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஒரு சில விஷயங்களை சொல்றேன். முதலாவது வந்து ஈரான் குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்ணக்கூடாது. அதாவது மூன்று தசம் ஆறு ஏழு சதவீதத்துக்கு மேல யுரேனியத்தை வந்து செறிவூட்டக்கூடாதுன்றது அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிற முதலாவது விஷயம். அது என்ன மூன்று தசம் ஆறு ஏழு சதவீதம் என்று சொன்னா, அதாவது உங்களுக்கு தெரியும், யுரேனியத்தை எடுத்து அதை செறிவூட்டி செறிவூட்டி பல்வேறு தேவைகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். முக்கியமான பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய நல்ல தேவைகளுக்கு பயன்படுத்தலாம். தனியாக அணுகுண்டு மட்டும் தான் செய்யலாம் என்று சொல்லி இல்லை. எனவே மூன்று தசம் ஆறு ஏழு சதவீதம் செறிவூட்டி அதிலிருந்து மின்சார உற்பத்தி செய்யலாம். அதுதான் அணு மின் நிலையம் என்று சொல்லுவோம். அது வந்து சர்வதேச நாடுகளுக்கு அந்த அனுமதி இருக்குது. எல்லா நாடுகள்லையும் வந்து அணுசக்தி மின்சார நிலையம் இருக்குது. எனவே ஈரான் வந்து மூன்று தசம் ஆறு ஏழு சதவீதம் செறிவூட்டி அதில் வந்து மின் உற்பத்தியை செய்து நாட்டு மக்களுக்கு பயன்படுத்தலாம் என்று சொல்லி இந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டது. அதுக்கு மேல செறிவூட்டக்கூடாது என்று சொல்லி இது முதலாவது. ரெண்டாவது வந்து ஈரானிடம் இருக்கக்கூடிய ஸ்டாக் இருக்குத்தானே, அந்த யுரேனியம் ஸ்டாக், அதை வந்து நல்லா குறைக்கணும் என்று சொல்லி எத்தனை சதவீதம் குறைக்கணும் என்று சொன்னா தொண்ணூற்றி ஏழு சதவீதம் குறைக்கணும் என்று சொல்லி. உதாரணமாக ஈரான்கிட்ட வந்து பத்தாயிரம் கிலோ யுரேனியம் இருக்குன்னு வையுங்களேன். அந்த பத்தாயிரம் கிலோ யுரேனியத்தை வந்து குறைச்சு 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 முந்நூறு கிலோ மட்டும்தான் நீங்க வச்சுக்கொள்ளலாம் என்று சொல்லி இந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டது. அதுக்கு ஈரான் சரி என்று தலையாட்டினது. இந்த மாதிரி நிறைய கடுமையான நிபந்தனைகளை விதிச்சு அந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு. அப்ப அதுக்கு பதிலாக ஈரானுக்கு என்ன கிடைக்கும் என்று பார்த்தா, ஈரான் மேல ஏற்கனவே சர்வதேச தடைகள் நிறைய தடைகள் இருந்தது. ஒன்று வந்து ஐக்கிய நாடுகள் சபையால் விதிக்கப்பட்ட தடைகள் ஒரு பக்கம், ஐரோப்பிய ஒன்றியத்தால் விதிக்கப்பட்ட தடைகள் இன்னொரு பக்கம், அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட தடைகள் இன்னொரு பக்கம் என்று சொல்லி சர்வதேச தடைகளால் வந்து ஈரான் முடக்கப்பட்டிருந்தது. அப்ப ஈரான் வந்து சர்வதேச சந்தைக்கு வர முடியாது, வியாபாரங்கள் செய்ய முடியாது, ஆயில் பிசினஸ் செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஈரானுக்கு சொந்தமான பில்லியன் கணக்கான டாலர்ஸ் பில்லியன் கணக்கான டாலர்ஸ் சொத்துக்கள் வந்து எல்லா இடமும் வந்து முடக்கப்பட்டிருந்தன. இதுதான் அந்த அக்ரிமெண்ட் போடாக்கு முதல் இருந்த நிலைமை. பிறகு அந்த அக்ரிமெண்ட் போட்டா பிறகு இந்த தடைகள் எல்லாம் வந்து நீக்கப்பட்டன. ஈரான் வந்து ஃப்ரீ ஆயிட்டுது. ஃப்ரீயா வந்து பிசினஸ் செய்யலாம், இன்டர்நேஷனல் மார்க்கெட்டுக்குள்ள வரலாம். அதோட அவர்களுடைய முடக்கப்பட்ட அந்த சொத்துக்கள், ஃப்ரோசன் பண்ணப்பட்ட அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து ஈரானுக்கு திரும்ப கிடைச்சது, பில்லியன் கணக்கான டாலர்ஸ். இந்த மாதிரி அந்த ஒப்பந்தத்துல வந்து பிளஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. சரி என்று போட்டு அந்த ஒப்பந்தம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து நடைமுறைக்கு வருது. எல்லாமே நல்லா தான் போய் கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வாரார் டொனால்ட் Trump. அவருடைய முதலாவது டேர்மில் வந்து ஜனாதிபதியாக வாரார். வந்ததும் வராதுமாக அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியில போயிட்டார். ஏன் வெளியில போனீங்கள்? எதுக்கு வெளியில போனீங்கள்? யூகே உள்ளுக்க இருக்குது, பிரான்ஸ் உள்ளுக்க இருக்குது, ஜெர்மன் உள்ளுக்க இருக்குது, ரஷ்யா இருக்குது, சீனா இருக்குது. இவ்வளவு நாடுகளும் இருக்கும்போது அமெரிக்கா மட்டும் வெளியில போனது. ஏன் போனது தெரியாது. வெளியில போய் நின்றோண்டு ஈரானுக்கு மேல புதிய புதிய தடைகளை விதிக்க ஆரம்பிச்சது. அங்கிருந்தான் பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சது. எனவே இந்த பிரச்சனையை வந்து திரும்பவும் கிண்டி கிளறிய ஆரம்பிச்சது வந்து எங்களுடைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியில வந்து ஈரானுக்கு மேல திரும்பவும் தடைகள் விதிச்சோன்னே ஈரானுக்கு பிடிக்குமா? இல்ல, ஈரானுக்கு கோபம் வந்துட்டுது. அப்ப ஈரான் என்ன செய்துச்சு? இந்த சர்வதேச ஒப்பந்தத்தில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக யுரேனியத்தை சேகரிக்கிறது, அதை என்ரிச் பண்றது. பிறகு வந்து இந்த I A E A வந்து சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பூட்டியிருந்தாங்க, கண்காணிப்பு கேமராக்கள் எல்லாம் பூட்டியிருந்ததாம் ஈரானுடைய அணுசக்தி மையங்கள்ல. அந்த கேமராக்கள் எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது, அல்லது அதில் இருக்கிற டேட்டாக்களை அழிக்கிறது. அதாவது அங்கே கேமராவை பூட்டி வச்சு போட்டு இங்க இருந்து கண்காணிச்சிருப்பினம் போற நடக்குது. அந்த கேமரா வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. எனவே இந்த மாதிரியான சில வேலைகளை வந்து ஈரான் செய்ய ஆரம்பிச்சது. ஈரானுக்குரிய பிரதான கோபம் என்னன்னு சொன்னா, அமெரிக்கா இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியில போயிட்டு தடைகள் விதிச்சது. இப்படியே இந்த பிரச்சனை வந்து முத்தி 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 பிறகு ஒரு கட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போர்டோ அணு நிலையத்துல வந்து அங்க யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்ண ஆரம்பிக்குது ஈரான். இப்ப சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டொனால்ட் Trump அவர்கள் அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறி தடைகளை விதிக்காமல் விட்டிருந்தால் ஈரான் தண்டவாடில் பேசாமல் இருந்திருக்கும். அணு ஆராய்ச்சிகளை செய்கிறதோ அல்லது யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்றதோ அல்ல அணுகுண்டு வரைக்கும் போறதோ எந்த ஒரு வேலையும் செய்திருக்காது. தங்கடவாடில் பேசாமல் இருந்திருப்பினோம் அந்த ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு. ஆனா இதை தொடக்கி வச்சதாரு, இதை கிண்டி விட்டது யாரு? இதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இப்ப கடைசியா நிலைமை என்னன்னு சொன்னா, பி டூ விமானங்களை கொண்டு போயிட்டு குண்டு போட்டு எல்லாத்தையும் அடிச்சு தரமட்டமாக்கிட்டோம் என்று சொல்லி டொனால்ட் Trump அவர்கள் சொன்ன பிறகு இப்ப I A E A தலைவர் இப்படி ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்கார். ஈரான் உடனடியாக ஒரு மாசத்திலே வந்து ஒன்பது அணுகுண்டுகளை தயாரிக்கும் வல்லமையோட இருக்குது, அதற்குரிய சகல ஆற்றலும் அவர்களிடம் இருக்குன்னு சொல்லி இப்ப டொனால்ட் Trump அவர்கள் என்ன முடிவெடுக்க போறார், அமெரிக்கா என்ன முடிவெடுக்க போகிறது, இஸ்ரேல் என்ன முடிவெடுக்க போகிறது, இந்த உலகத்தில் அடுத்த கட்டமாக என்னதான் நடக்க போகிறது? எனவே இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.